தேவை. விசுவாசம் எதனால் வரும்? கேள்வியினால் வரும்னு நாம் படிச்சிருக்கோம். இந்த கேள்வியினால் வரும் கேள்வியினால் வரும்னு சொல்லும்போது கேள்வி, இப்போ கேள்வி குறிப்பு வரைகள்னா என்ன சொல்லலாம்? கேள்வி ரெண்டு வகைப்படும். ரெண்டு விதமான கேள்வி இருக்குது. எப்படிப்பட்ட கேள்வின்னா, ஒன்று வந்து நம்ம வாயினால் கேட்குறது, ஏசப்பா எனக்கு அதை தாங்க, எனக்கு சுகத்தை தாங்க, எனக்கு நன்மையை தாங்கன்னு வாயினால் கேட்குறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்னென்னா காதுனால கேட்குறது. காதுனால கேட்குறதும் அது ஒரு கேள்வி தான். கேள்விப்படுறேன், நான் ஏசப்பாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஏசப்பாவை பற்றி நம்ம இப்போ நான் பிரசங்கம் பண்ணுறேன், நீங்கள் எல்லாம் எப்படி கேட்குறீங்க? காதுனால கேட்குறீங்க. நம்ம கர்த்தர்கிட்ட போய் நன்மைகளை கேட்டால் எப்படி கேட்போம்? வாயினால் கேட்போம். அப்போ அந்த கேள்விப்படுறது வந்து ரெண்டு விதம் இருக்குது. வாயினாலேயும் கேட்கலாம், காதுனாலேயும் கேள்விப்படலாம். அந்த நீங்கள் காதுனால கேட்குற கேள்வியை நம்ம வந்து முன்னிலைப்படுத்தும் போது, முதன்மைப்படுத்தும் போது, அந்த காதுனால கேட்குறோம்ல ஏசப்பாவுடைய வார்த்தைகளை, ஏசப்பா செய்த அற்புதங்களை, இதையெல்லாம் நம்ம காதுனால கேட்கக்கூடிய இந்த கேள்வியை நாம் முதன்மைப்படுத்தும் போது, வாஞ்சிக்கும் போது, விரும்பும் போது இந்த வாயினால் கேட்குறது தேவையே இல்லாமல் போயிடும். ஏன்னா காதுனால கேட்க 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 அந்த விசுவாசம் உள்ளே போய் ஸ்டோர் ஆயிரும். அப்பா இப்படிப்பட்டவரா, அப்பா சர்வ வல்லமை உள்ளவரா, அப்பாவால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லையா அப்படின்னு ஏசப்பாவை பற்றி கேட்க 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 அந்த வார்த்தைகள் வந்து உள்ளே போய் விசுவாசமாக ஸ்டோர் ஆகும்போது நம்ம வாயை திறந்து ஏசப்பா கிட்ட ஏசப்பா எனக்கு அது வேணும், ஏசப்பா இது வேணும், ஏசப்பான்னு நம்ம கேட்கக்கூடிய நிலைமையே நம்ம வராது. ஏன்னா நமக்குள்ள விசுவாசம் வர்த்திக்க பண்ணியிருப்பார். எதனால வந்துச்சு? நம்ம காதுனால கேட்டனால. அதனால தான் எப்போவுமே நம்ம வந்து விசுவாச விசுவாசம் பெருகிறதுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு நான் சொல்கிறேன். நான் நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது, நம்ம பைபிள் இப்போ உங்களுக்கு ஒரு சுகம் தேவை, வியாதியிலேருந்து சுகம் தேவைன்னா பைபிளை புரட்டுங்க. எங்கெல்லாம் சுகத்தை பற்றி பேசப்பட்டிருக்கு, எங்கெல்லாம் சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு அதை வாசிங்க. ஒன்று, ஏசப்பா உம்முடைய தழும்புகளால் நாம் சுகமாக இருக்கிறோம். இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப விசுவாச அறிக்கையாக அறிக்கை பண்ணும்போது, நாம் அறிக்கை பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? நம்ம செவியை மறுபடியும் கேட்குது. நான் இப்போ பேசுகிறேன்னா என் காதுக்கும் கேட்கும் தானே. அது மாதிரி நம்ம விசுவாச அறிக்கை பண்ண பண்ண நம்மளுடைய காது அதை கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம வாயினால் ஒரு வாட்டி நம்ம ஏசப்பா கிட்ட சொல்லும்போது அதுவும் நம்மளுடைய கேள்வி ஞானமாக திரும்பவும் நமக்குள்ளே போய் அந்த விசுவாசத்தை மறுபடியும் வர்த்திக்க பண்ணும். அப்போ நாம் அந்த விசுவாசத்தை அப்படியே நாம் பெருக்கிக் கொள்ளலாம். அதனால நாம் காதுனால அதிகமாக கேட்போம், அவருடைய வார்த்தையை கேட்போம். அவருடைய வார்த்தையை கேட்கும்போது நம்மளுடைய மனசு புதிதாகும். புதிதாகும் போது தான் நாம் மறுரூபம் அடைய முடியும். மறுரூபம் அடையும் போது நாம் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அவிசுவாசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே நம்ம வாழ்க்கையில் இல்லாமல் போயிடும். எல்லாவற்றிற்கும் அப்பா பார்த்துப்பாரு, அவர் இருக்காரு, எங்கள் அப்பா இருக்கார் அப்படின்னு நம்ம ஒரு உரிமையோடு அவருடைய சமூகத்தில் நம்ம சந்தோஷமாக இருப்போம். நம்ம வந்து அவர் அவரை பற்றி கேட்க கேட்க அந்த கேள்வியை நாம் அசட்டை பண்ணும்போது தான் அவிசுவாசம் குடியில் நம்ம மனசுக்குள்ளே குடி வந்துடுது. அவிசுவாசம் குடி வரும்போது நம்மளை சுற்றி அநேக வியாதிகள் வந்துடும். பிசாசனுடைய செய்கையே எப்போ நம்மளை தாக்குவான்னா நம்ம சோர்ந்து இருக்கும்போது, வியாதியில் இருக்கும்போது, அதுதான் ஏ பிசாசுக்கு பலமான நேரம்.
நம்ம எப்போ வியாதிப்படுவோம், நம்ம எப்போ சோர்ந்து போவோம் அப்படிங்கிறத அவன் பார்த்துட்டே இருப்பான். அந்த நேரத்தில் தான் தேவையில்லாத வார்த்தைகளை நிறைய நம்ம திங்க் பண்ணுவோம், நிறைய கற்பனை பண்ணி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ நிறைய கற்பனை பண்ணுவோம். ஆனால் அந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு பாடின மாதிரி அப்படியே அமர்ந்துடணும். ஏசப்பா சமூகத்தில் போய் அமைதியாக அமர்ந்து அவருடைய சமூகத்தில் நாம் நம்ம தேவையில்லாத விஷயங்களை கற்பனை பண்ணுறதுக்கு அந்த பாட்டை ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அமர்ந்திருப்பேன் அருகினிலே, சாய்ந்திருப்பேன் உம் தோளினிலே நினச்சி பாருங்கள். ஒரு ரூமில் போய் உட்காந்து அப்படியே நீங்கள் சுவரில் சாஞ்சிட்டு ஏசப்பா தோள்லே சாஞ்சிருக்க மாதிரி நாம் ஃபீல் பண்ணி நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் வேறு உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா அந்த நேரம் அவருடைய வார்த்தையை சொல்லி நம்ம அவருடைய சமூகத்தில் இருக்கும்போது அவர் வார்த்தையினால் தேற்றுவார். அந்த தேற்றக்கூடிய அந்த தேற்றப்படுவோம்ல, அந்த தேறுதல் வந்து நம்மளை விட்டு எப்போவுமே அகன்று போகாது, எப்போவுமே நம்மளோட இருக்கும். அப்படி ஒரு சமூகத்திலிருந்து அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்போது நம்ம சோர்ந்து போக மாட்டோம். அதனால தான் எப்போவுமே நம்ம எதற்கு மு முக்கியத்துவம் கொடுக்கணுன்னா அவருடைய வார்த்தைக்கு. நம்ம அவருடைய வார்த்தை இருந்தால் அந்த இடத்துல வேற எதுக்குமே வேலை இல்லை. அதனால தான் நம்ம பைபிளில் ஒரு வார்த்தை வரும், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. அவர் சொன்ன அந்த இடத்துல அதுதான், அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். நம்மளுடைய சுச்சுவேஷன் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, நம்ம அவருடைய சமூகத்தில் வந்து ஏசப்பா என்னுடைய பிரச்சனை இப்படியா இருக்குது, இதுதான் என்னுடைய பிரச்சனை அப்படின்னு நம்ம ஒரு வாட்டி சொன்னாலும் போதும். அதை திரும்ப திரும்ப சொல்லணும்னு இல்லை. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் எப்படி சொல்லணும்னா விசுவா இருதயத்தில் விசுவாசிக்கணும், வாயினால் அறிக்கை பண்ணக்கூடாது. இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணணும். நம்ம அவர் சமூகத்தில் போகும்போதே நான் இன்னைக்கு ஏசப்பாட்ட இதை கேட்க போகிறேன், ஏசப்பா எனக்கு தந்துடுவார், நான் அதை பெற்றுக்கொள்வேன்னு நம்ம இருதயத்தில் விசுவாசத்தோடு கேட்டுட்டு அவருடைய சமூகத்தில் போகும்போது கண்டிப்பாக அவர் அந்த காரியத்தில் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தருவாங்க. நம்ம சோர்ந்து போக மாட்டோம். நம்ம இருதயத்தில் விசுவாசிக்காமல் நம்ம வாயினால் நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்கிறனால தான் நமக்கு விசுவாசம் அநேக நேரங்களில் நமக்கு வேலை செய்கிறதில்ல. அதனால நாம் எது வேணுமோ அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து நம்ம இருதயத்தில் விசுவாசிக்கும் போது எல்லா விதமான நல் வழிகளையும் நமக்கு கிடைக்கும். அதில் தான் நமக்கு புதிய வழிகளே பிறக்கும். நாம்.